இந்த பன்னிரெண்டாம் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பாருங்க, இவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, எஃபோர்ட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அங்கே ரிசல்ட் அவுட்கம் அப்படின்றது வராது. நிறைய ரிஷப ராசி ரிஷப லக்னத்தை நீங்கள் பார்க்கலாம். அவங்களுக்கு ஒரு ரொட்டீன் ஒர்க் ஸ்கெடியூல் பேக்கடாக இருந்தது அப்படின்னா அந்த டைமில் அந்த ரொட்டீனை ஃபாலோ பண்ணுவாங்க. மற்ற எல்லா நேரங்கள்லையும் எப்போ தூங்குறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது, எப்போ சாப்பிட்றாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. நிறைய நேரத்தில் அந்த தூக்கத்தை வந்து தியாகம் பண்ணுவாங்க. மேஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவமாக வருது. ஏதாவது இவங்களை நம்பி நீங்கள் முதலீடு பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு நீங்கள் வந்து எல்லாத்தையும் தூக்கி தூக்கி நீங்கள் கொடுத்தீங்க செஞ்சீங்க அப்படின்ற பட்சத்தில்.
Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கவங்க மரபணு ஜோதிடர் rahul singaravel அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இந்த மேஷ ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா யாருக்குமே பயன் தராத ராசி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லப்படுது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அந்த மேஷம் அப்படின்ற பாவத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு அதுதான் வந்து தலை. அந்த பாவம் மற்ற பாவங்களுக்கு கட்டளையிடுமே தவிர இது போய் யாருக்கும் வேலை செய்யாது. இப்போ உங்கள் தலை எல்லா உடல் உறுப்புகளுக்கும் கட்டளை கட்டளையிடும், ஆனால் உங்கள் தலை போய் எந்த உடல் உறுப்புக்காகவும் வேலை செய்யாது. கரெக்டாக? அதே தான் ஜோதிடத்துலையும் காலபுருஷ தத்துவப்படி அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஹவுஸ், முதல் வீடு. அந்த வீடு மற்றவர்களுக்கு கட்டளையிடும், ஆனால் இது போய் எந்த வேலையும் செய்யாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ரிஷப லக்னக்காரர் எடுத்துக்கோங்களேன். அவங்களுக்கெல்லாம் மேஷம் பன்னிரெண்டாம் பாவமாக வரும். பன்னிரெண்டாம் பாவம் அப்படின்றது அயன சயன போகம்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் அப்ராட் செட்டில்மெண்ட்னு சொல்லுவோம். இந்த பன்னிரெண்டாம் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பாருங்க, இவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, எஃபோர்ட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அங்கே ரிசல்ட் அவுட்கம் அப்படின்றது வராது. நிறைய ரிஷபராசி ரிஷப லக்னம் அப்ராட் போகணும்னு முட்டி மோதுவாங்க, ஆனால் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அதுக்கான கேட் ஓப்பன் ஆகாது. பிரபஞ்சம் தடுக்குது, அது அந்த பக்கம் போகாத, உனக்கு அது கெட்டதுன்னு உங்களை தடுக்குதுன்னு அர்த்தம். ஸோ தயவு செஞ்சு அந்த பக்கம் போகாதீங்க. அப்ராட் செட்டில்மெண்ட்டை பெருசாக நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க. அப்படியே போனீங்கனாலும் இங்கே ஏதாவது சின்ன சின்ன கமிட்மெண்ட் வச்சுருப்பீங்க, கடன் இருக்கும், இல்லை ஏதாவது இஷ்யூ இருக்கும். அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நீங்கள் அதை மட்டும்தான் உங்களால் சார்ட் அவுட் பண்ண முடியுமே தவிர வெளிநாட்டுக்கு போய் நீங்கள் பொருள் ஈட்டிட்டு இங்கே வர முடியாது. நான் ஒரு பத்து வருஷம் அப்ராட் போனேன், இவ்வளோ சம்பாரிச்சிட்டு நான் திரும்ப இந்தியா வந்தேன் அப்படின்ற மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது இருக்காது. அப்ராட் போவீங்க, சம்பாதிப்பீங்க, இங்கே உள்ள பிரச்சனை ஏதாவது ஒன்று ரெண்டுத்தை சரி பண்ணலாம். ஆனால் வரும்போது எப்படி போனீங்களோ அப்படியே திரும்ப வருவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ பொருள் ஈட்டணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் வெளிநாட்டுக்கு போகாதீங்க. அதே மாதிரி அயன சயன போகம், இந்த தூக்கம், குறிப்பாக உறக்கம். நிறைய ரிஷபராசி ரிஷப லக்னத்தை நீங்கள் பார்க்கலாம், சரியான நேரத்தில் தூங்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ரொட்டீன் ஒர்க் ஸ்கெடியூல் பேக்கடாக இருந்தது அப்படின்னா அந்த டைமில் அந்த ரொட்டீனை ஃபாலோ பண்ணுவாங்க. மற்ற எல்லா நேரங்கள்லையும் எப்போ தூங்குறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது, எப்போ சாப்பிட்றாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. நிறைய நேரத்தில் அந்த தூக்கத்தை வந்து தியாகம் பண்ணுவாங்க. மற்ற எல்லாரும் மற்ற மற்றவர்கள் தூங்கும்போது அவங்க போய் தூங்குவாங்க. ஸோ அந்த உறக்கம் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு திருப்தியாகவும் இருக்காது.
ஸோ இப்போ இதே மாதிரி நீங்கள் மிதுன லக்னம் எடுத்துக்கோங்களேன். இப்போ மிதுன லக்னம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் பாவமாக வரும். பதினோராம் பாவம்ன்றது உங்களோட மூத்த சகோதரம், உங்களோட எல்டர் பிரதர் வந்து உங்களுக்கு பதினோராம் பாவம். நிறைய மிதுன ராசி மிதுன லக்னம் நீங்கள் புலம்பி கேட்டிருக்கலாம், பிரதரால் பிரயோஜனமே இருந்திருக்காது. அவங்க பிரதர் இருப்பாங்க, இவங்க வந்து மாங்கு மாங்குன்னு எவ்வளோ எஃபர்ட் பண்ணணுமோ, அவங்க லைஃப்க்கு எப்படிலாம் சப்போர்ட் பண்ணணுமோ எல்லா சப்போர்ட்டையும் பண்ணுவாங்க. பட் ஆனால் பதிலுக்கு இன் ரிட்டன் அங்கேருந்து ஒன்றுத்தையும் இவங்களால எதிர்பார்க்க முடியாது. இப்போ அதே மாதிரி நீங்கள் கடக லக்னம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு மேஷம் அப்படின்றது பத்தாம் பாவமாக வரும். பத்தாம் பாவம் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாப்பாடு போடக்கூடிய ஒரு இடம், அதுதான் வந்து தொழில். ஓகேங்களா? ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் தான் நமக்கு வந்து கெரியர். இந்த பத்தாம் பாவம்ன்றது தொழில் சம்மந்தப்பட்ட அந்த நபர் தொழில் செய்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க தொழில் செய்யக்கூடிய இடம்னு இருக்கு இல்லையா, அந்த பிஸ்னஸும் அவங்க பேரில் வச்சுக்க வேண்டாம். அதே மாதிரி அந்த தொழில் செய்யக்கூடிய இடமும் அவங்க பேரில் இருக்க வேணாம். இப்போ உங்கள் பேர் வந்து கீதான்னு இருக்குன்னு வைங்களேன், நீங்கள் கீதா கன்ஸ்ட்ரக்ஷன்னே ஆரம்பிக்கக்கூடாது, வேறு ஏதாவது ஒரு பேர் வச்சுக்கலாம், காமனான ஒரு ஜென்ரலான நேம் வச்சுக்கலாம். அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த இடம் உங்கள் பேரில் இல்லாமல் பார்த்துக்கோங்க அட்லீஸ்ட், அதுதான் நம்மளால் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ சிம்ம லக்னம்னு எடுத்துக்கோங்களேன், நிறைய சிம்ம லக்னம் நீங்கள் ஃபீல் பண்ணி பார்க்கலாம். தந்தையினால் பெருசாக எந்த கொடுப்பனையும் இருக்காது. தந்தைக்கு இவங்க எல்லா எஃபர்ட்டும் போடுவாங்க, இவங்க எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. ஆனால் பதிலுக்கு தந்தையினால் இவங்களுக்கு பெருசாக எந்த கொடுப்பனையுமே இருக்காது. அதே மாதிரி ஒன்பதாம் பாவமும் உங்களுக்கு வந்து ஃபாரின் ட்ராவல், வெளிநாட்டு செட்டில்மெண்ட், அங்கே போயிட்டு இவங்க செட்டில் ஆகணும் அப்படின்னு நினச்சாலும் முதல்ல தடுக்கும், பிரபஞ்சம் தடுக்கும், உங்களை போகவே விடாது, ஏகப்பட்ட தடைகளை உண்டாக்கும். அதையும் மீறி நீங்கள் போயிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் அங்கே போய் நீங்கள் பொருள் ஈட்ட முடியாது. ஏதோ போனதுக்கு நீங்கள் சின்ன சின்ன காரியங்களை நீங்கள் சாதிக்கலாமே தவிர அங்கே போய் உங்களால் பொருள் சேர்க்க முடியாது, பொருள் ஈட்ட முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கன்னின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவமாக வந்து மேஷம் அப்படின்றது வருது. எட்டாம் பாவம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் மற்றும் உங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஃபண்டு, அது செட்டில்மெண்ட்டாக இருக்கலாம் இல்லை பென்ஷனாக இருக்கலாம். இதில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குறிப்பாக ரிட்டையர்மெண்ட் டைப்பில் ஏதாவது போய் பிரச்சனையில் மாட்டிக்கிறது, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா யாருக்காவது கடன் கேட்குறாங்க அப்படின்றதுக்காக வந்து கடன் கொடுக்கறது, இல்லை ஏற்கனவே நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் சேஃபாக ஒரு அமௌண்ட் இருக்குது, இந்த பணத்தை வட்டி கூட்டு சம்பாதிக்கலாம்னு சில பேர் கடனாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி எந்த கார காரியத்தையும் கன்னி லக்னம் கன்னி ராசி செய்ய வேண்டாம். அதை செஞ்சீங்கன்னா திரும்ப வாங்குற திறமையும் உங்களுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ அதனால் அதை செய்யவே செய்யாதீங்க. உங்களோட ரிட்டையர்மெண்ட் ஃபண்டு என்னைக்கு வேணாலும் ஒரு ஆபத்தில் ஒரு பிரச்சனையில் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் செக்யூர்டாக சேஃபான இடத்துல அதை முதலீடு பண்ணி வச்சுக்கோங்க, சேஃபாக அதை வச்சுக்கோங்க, யாரையும் நம்பி தர வேண்டாம். அதே மாதிரி இப்போ துலா லக்னம் நீங்கள் எடுத்துக்கோங்களேன். ஒரு துலா லக்னம் துலா ராசிக்கு அவங்களோட ஏழாம் பாவம் மேஷம். ஸோ லைஃப் பார்ட்னர், இவங்க மாங்கு மாங்குன்னு நிறைய விஷயம் பண்ணுவாங்க லைஃப் பார்ட்னருக்கு. பட் ஆனால் அங்கேருந்து ரிட்டர்ன்ஸ்னு ஒன்றும் வராது. பல துலா லக்னம் துலா ராசி புலம்பி நான் கேட்டிருக்கேன், லைஃப் பார்ட்னருக்கு நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், ஆனால் என்னை கூட்டிகிட்டு கடைக்கு கூட போக மாட்டுறாரு, அந்த மாதிரி லைஃப் பார்ட்னர் கிட்ட இருந்து இவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது எதுவும் வராது. ஸோ லைஃப் பார்ட்னர்கிட்ட ஏதாவது முதலீடு பண்ணுறாங்க, லைஃப் பார்ட்னர் மேலே ஏதாவது முதலீடு பண்ணுறாங்கன்னா அதி கவனமாக இருக்கணும், அது பயன் தராது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் பேர்லேயே கூட பண்ணிக்கோங்க. லைஃப் பார்ட்னர் பேரில் ஏதாவது பண்ணீங்கன்னா அது பிரயோஜனப்படாது. நாளைக்கு அவர் நீங்கள் நினைக்கிற மாதிரியான ஒரு சப்போர்ட்டை அவரால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்றது கிரியேட் ஆகும். அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னரும் உங்களுக்கு ஏழாம் பாவம் தான். ஸோ துலா லக்னம் வந்து பிஸ்னஸ் பார்ட்னர்ட்டையும் இதே மாதிரி கவனமாக இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு விருச்சிக லக்னம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவமாக வருது. ஆறாம் பாவம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தாய் மாமா, ஜென்ரலாக மாமா, தாய் மாமா, இவங்க கிட்ட நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, எந்த குடுக்கல் வாங்கலும் பெருசாக வச்சுக்க கூடாது. ஏதாவது இவங்களை நம்பி நீங்கள் முதலீடு பண்ணிட்டீங்க, ஏதாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சிட்டீங்க அப்படின்னா அவருக்கு நான் உதவி செஞ்சேன் அப்படின்ற மன திருப்தியில் போயிடணும். எனக்கு நாளைக்கு அவர் இதை செய்கிறேன்னு சொன்னார், இல்லை எனக்கு நாளைக்கு இதை செய்வாருன்னு நம்பி நான் இதை பண்ணேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாளைக்கு நீங்கள் தான் நஷ்டமடைய போகிறீங்க. அதே மாதிரி தனுச லக்னம், தனுச லக்னம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேஷம்ன்றது ஐந்தாம் பாவம். ஸோ உங்களோட முதல் குழந்தை, உங்களோட ஃபஸ்ட்டு சைல்டு, ரொம்ப அவங்க மேலே வந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், முதலீடு செய்ய வேண்டாம். அவங்களால எந்த ரிட்டர்ன்ஸும் இருக்காது. அவங்க செய்யக்கூடிய கடமையிலிருந்தே நிறைய நபர்கள் தவறுறதை நம்மளால் பார்க்க முடியுது. அது நிறைய தனுசு ராசி, தனுசு லக்னம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். முதல் குழந்தையினால் பிரயோஜனம் இருக்காது. அதே மாதிரி மகர லக்னம். இப்போ இந்த மகர லக்னத்துக்கு மேஷம் வந்து எந்த எத்தனாவது பாவமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா நான்காம் பாவமாக வருது. நான்காம் பாவம்ன்றது தாய் மற்றும் நம்ம வச்சிருக்கக்கூடிய சொத்து சுகம். நமக்கு வந்து ப்ராப்பர்ட்டி, அசட்டு, அது பைக்காக இருக்கலாம், காராக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். நம்ம வச்சிருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி அசட்டு. நீங்கள் ஒரு நகைச்சுவை காட்சி ஒன்று பார்த்துருப்பீங்க. வடிவேல் வந்து ஒருத்தர் வந்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணலான்னு போவார். இப்போ தான் சமீபத்தில் அந்த நடிகர் கூட தவறிட்டார். மோகன் பாபுன்னு நினைக்கிற அவர் பேர், மதன் பாபுவா அவர் பேர் எனக்கு எக்ஸாக்டாக தெரியல.
ஆ, மதன் பாபு. ஆமா.
அந்த நடிகரும் வடிவேலும் வந்து ஒரு ஒரு காமெடி நிகழ்ச்சி ஒன்று நடிச்சிருப்பாங்க. இவர் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போவார். வடிவேல் எங்கேருந்தோ வந்து டமால்னு மேலே விழுவார். அதாவது அவர் ஒரு காரியத்தை செய்ய போறாரு, ஒரு அசட்டை அவர் ஓன் பண்ண போறாரு. ஆனால் அதை ஓன் பண்ண விடாமல் தடுக்குது பார்த்தீங்களா ஒரு சுச்சுவேஷன். நிறைய மகர லக்னத்தை சேர்ந்த நபர்கள் ஒரு அசட்டை ஓன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், அதை நீங்கள் அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்றது நிலவும். நிறைய மகர லக்னம் வீடு வாங்குவாங்க, வீடு வாங்கினோடனே ப்ரொமோஷன் வந்து வேற ஏரியாவுக்கு போயிடுவாங்க, வேற ஊருக்கு போயிடுவாங்க. வாங்குற வாடகையும் இஎம்ஐக்கு போவோம், இல்லை வேற ஏதாவது ஒரு கடனுக்கு போவோம். இவங்க அந்த ஃப்ரூட்டை என்ஜாய் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் தாய் சார்ந்த விஷயங்கள்லையும் ரொம்ப அதிகமாக முதலீடு பண்ண வேணாம். எதிர்பார்ப்பை குறைச்சிக்கலாம். எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பே இல்லாமல் இருப்பது நன் நல்லது. அதே மாதிரி எந்த அசட்டை நீங்கள் ஓன் பண்ணாலும் தயவு செஞ்சு அதை வேற யார் பேர்லனா, ஃபேமிலியில் இருக்க வேற யார் பேர்லனா அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நீங்களே ஆசையாக போய் நான் ஒரு கார் வாங்குறேன், இந்த கார் நான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்கள் வாங்குனீங்க உங்கள் பேரில் அப்படின்னா நாளைக்கு நீங்கள் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்றது ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கும்ப ராசி கும்ப லக்னம், கும்ப ராசி கும்ப லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேஷம்ன்றது மூணாம் பாவம். ஜென்ரலாக மூணாம் பாவம்ன்றது ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி மூன்றாம் பாவம்ன்றது பார்த்தீங்கன்னா இளைய சகோதரம், younger brother or younger sister. அந்த காரகத்துவம் அந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸோ பலனோ தராது. ஸோ அவங்கள நம்பி நீங்கள் எந்த முதலீடும் செய்ய வேண்டாம், எந்த எதிர்பார்ப்பும் அவங்கள நம்பி நீங்கள் வச்சுக்க வேண்டாம். வச்சுக்கிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் நாளைக்கு ஏமாற்றம் உங்களுக்கு தான். அதே மாதிரி உங்களுக்கு மீன ராசி மீன லக்னம் நீங்கள் எடுத்துக்கோங்களேன். மீன ராசி மீன லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம் மேஷம். ரெண்டாம் பாவம்ன்றது ஃபேமிலி, குடும்பம். அதே மாதிரி உங்களோட இன்கம், உங்களோட இன்கம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவம். மீன ராசி மீன லக்னம், இது நீங்கள் நிறைய மீன ராசி மீன லக்னத்துக்கு நீங்கள் பார்க்கலாம். பணம் வரும், இப்படி போயிடும், காசே கையில் தங்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, ஒரு விஷயம் பணம் வர்றதுக்கு முன்னாடி இவங்க ஆயிரத்தி எட்டு கமிட்மெண்ட் வச்சுப்பாங்க. யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாத ராசி எது, லக்னம் எதுன்னா மீனம் தான். அதே மாதிரி அந்த குற்ற உணர்ச்சியும் இவங்களுக்கு நிறைய இருக்கும். யார்கிட்டயாவது இவங்க கை நீட்டி காசு வாங்கிட்டாங்க அப்படின்னா அதை எப்படா திருப்பி தரலாம் அப்படின்ற எண்ணமும் இவங்களுக்கு ரொம்பவே அதிகம். இந்த ஏமாற்றக்கூடிய எண்ணமோ லெத்தாஜிக்காக இருக்கக்கூடிய எண்ணமோ கிடையாது. பத்து ரூபா கூட கூட சேர்த்து தருவாங்களே தவிர ஏமாற்ற மாட்டார்கள் இந்த மீனம். அண்டு ஃபேமிலி, மீன ராசி மீன லக்னம் கேட்குறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ரொம்ப உங்கள் ஃபேமிலி மேலே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஒரு சேஃபாக உங்கள் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை நீங்கள் பிளான் பண்ணுங்கள். உங்களுக்கு இருபது வயசு ஆகட்டும், இருபத்தஞ்சு வயசு ஆகட்டும், ஐம்பத்தஞ்சு வயசு ஆகட்டும், உங்களோட ரிட்டையர்மெண்ட்டை நீங்கள் எப்படி ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க, எப்படி நீங்கள் வாழ போகிறீங்க அப்படின்றதுக்கு உண்டான பேஸ்மெண்ட்டை ரொம்ப சின்ன வயசுலேருந்தே நீங்கள் போட்டுருங்க. ரொம்ப ஃபேமிலி ஃபேமிலி ஃபேமிலின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு நீங்கள் வந்து எல்லாத்தையும் தூக்கி தூக்கி நீங்கள் கொடுத்தீங்க செஞ்சீங்க அப்படின்ற பட்சத்தில் நாளைக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களோட கஷ்ட காலத்தில் அவங்க ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஹெல்ப் பண்ண முடியாத சூழ்நிலையும் நிலவுவதற்கான வாய்ப்புன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ பன்னெண்டு மேஷத்தை வச்சு நம்ம பன்னெண்டு லக்னம் பன்னெண்டு ராசிக்குமே சொல்லியிருக்கிறோம். ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்க லைஃப்பில் இதில் வந்து ஈஸியாக பொருத்தி பார்த்துக்கலாம்.
சார், இப்போ கடைசியா ஒரே ஒரு டவுட் சார். இப்போ உதாரணத்துக்கு நீங்க மகர ராசி அப்படின்னு சொன்னப்போ அவங்களுக்கு வந்து அசெட் இருக்கும், ஆனா அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொன்னீங்க.
ம்
இப்போ ஒருவேளை அவங்களுக்கு ஒரு பார்ட்னர் வராங்க, ஆனா அவங்களுக்கு அந்த மாதிரியான விஷயம் இல்லை, அவங்க வந்து எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கான யோகம் இருக்கு அப்படிங்கிறப்போ இவங்க ரெண்டு பேருமே சேர்றாங்க அப்படின்னா எந்த மாதிரியான ரிஃப்ளெக்ஷன் இருக்கும்? இப்போ அவங்க அந்த சொத்தையெல்லாம் அனுபவிப்பாங்களா இல்ல அனுபவிக்க மாட்டாங்களா? யாரோடது பலன் தர விஷயமா இருக்கும் சார்?
இல்லை, லக்னம் தான் வந்து இங்கே பவர்ஃபுல். இப்போ வந்து நீங்கள் மேஷ ல நீங்கள் வந்து மகர லக்னமாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு சொத்து சுகம் அதெல்லாம் உங்கள் பேரில் வச்சுக்கிறதுக்கான கொடுப்பனை இல்லை. ஏன்னா அனுபவிக்கிறதுக்கான கொடுப்பனை இல்லை. உங்கள் பார்ட்னருக்கு அந்த மாதிரி அமைப்பு இல்லை, அவங்க மகர லக்னம் இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் அவங்க பேரில் வச்சுக்கலாம். இல்லை உங்கள் அப்பா பேரில் வச்சுக்கலாம், உங்கள் பசங்க பேரில் நீங்கள் ஒரு கார் எடுக்கலாம், வீடு கட்டலாம், பைக் வாங்கிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் உங்கள் பேரில் நீங்கள் அதை பண்ணாதீங்க அப்படின்றது தான் ஒரு சஜஷனாக இருக்குது.
இவ்வளோ நேரம் வந்து இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.